வணக்கம், ஜெய்ஹிந்த். H one B visa. இந்த விசா எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன்ஸ்க்கு பெருமளவில் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிறதுக்கும் அமெரிக்காவில் போய் பல வருடங்கள் தங்கி வேலை பார்ப்பதற்காகவும் இந்த விசா செயல்படும். இந்த விசாவை நாமளேவும் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா நம்ம ரெக்ரூட் பண்ணுற நம்ம கம்பெனியே நமக்கு இந்த ஹெச் ஒன் பி விசாவை வாங்கி தருவாங்க. இந்த ஹெச் ஒன் பி விசாவோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவில் இல்லாத வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திறமையான மூளைகளை கொண்டு வந்து நம்ம பொருளாதாரத்துக்கு உதவுற மாதிரி பெரிய கம்பெனிகளை பணியமர்த்துறது தான் இந்த ஹெச் ஒன் பி விசாவோட நோக்கம். பட் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெச் ஒன் பி விசா மூலமாக அமெரிக்காவில் இருக்க டாப் கம்பெனிகள்ஸில் எல்லாமே ஒரு டாப் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் இருக்கிறாங்க. அதற்கு எஜுகேஷன் சிஸ்டம் தான் காரணம்னு நம்ம சொல்லலாம். பட் இங்கே இருக்கக்கூடிய அரசியலுங்கிறதே வேறு, நம்ம அதை பற்றி பேச வேணாம். நம்மளோட நல்ல ஒரு திங்கிங் மைண்ட் இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டாப் கம்பெனிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சிஇஓஸ் எல்லாமே இந்தியன்ஸ் தான். கூகுள்லேருந்து, மைக்ரோசாஃப்ட்லேருந்து, யூடியூப்லேருந்து எல்லா கம்பெனிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிஇஓஸோ இல்லைன்னா ஹையர் ரேங்கிங்ஸ்லேயும் ஹையர் பொசிஷன்லேயும் இருக்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. பெரும்பாலும் அவங்க ஐஐடி, விஐடி மாதிரியான பெ மிக பெரும் கல்வி நிறுவனங்களை படிக்கிறாங்க. அவர்களை அப்படியே அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் பேக்கேஜ் கொடுத்து அப்படியே அவங்க நாட்டுக்கு தூக்கிட்டு போய் அந்த முறையை அவங்க நாட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது காலங்காலமாக நடந்து வந்த ஒன்று தான். பட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான வேலைகளில் அமெரிக்கன்ஸ் இருக்கணும், அமெரிக்கன்ஸுக்கு இந்த மாதிரியான வேலைகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறனால ஹெச்என்சிபி ஹெச் ஒன் பி விசாவோட எண்ணிக்கையை பெருமளவில் குறைச்சாரு. ஏற்கனவே அங்கே ஹெச் ஒன் பி விசா பெரிய பெரிய நிலுவையில் இருக்குது. அங்கே போகிறதுக்காக மிகப்பெரிய ஒரு இந்திய பட்டாளமே காத்துக்கு இருந்துச்சு. ட்ரம்ப் வந்த பிறகு அது இன்னும் மந்தமாயிருச்சு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் கார்டு அப்படின்னு ஒரு கொண்டு வராரு. அவர் பேர்லேயே ஒரு கார்டு ஒன்று கொண்டு வராரு. அந்த கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட் ரெசிடென்ட் மாதிரி. அதுக்கு நீங்கள் அஞ்சு மில்லியன் யூஎஸ்டி டாலர்ஸ் கட்டணும். அது தான் ஐ மீன் கணக்கு போட்டிங்கன்னா கோடி கணக்கில் வரும். அது எல்லாராலையும் கண்டிப்பாக கட்ட முடியாது. அப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரம்ப் கார்டு ஒன்றை கொண்டு வராரு. இது அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் கார்டா இல்லை அவருக்கு வச்ச ஆப்பான்னு தெரியல. இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களோ இல்லை தனியார் துறை நிறுவனங்களையோ பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய டாப் திங்க் டேங்க்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸாக தான் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸாகவும் அதுக்கப்புறம் சைனீஸ் அந்த மாதிரியான வெளிநாடுகளை சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போது இந்த ஹெச் ஒன் பி விசாவனால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்தியாவில் ஒரு வேலைவாய்ப்பு மங்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் கேட்டிருக்காங்க. பட் இதுக்கு ஸ்ரீதர் வேம்பு, நம்ம ஜோஹோ நிறுவனத்தோட ஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அமெரிக்காவில் அந்த ஜோஹோ நிறுவனங்கிறது லிஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும், அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் இது குறித்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டூ த்ரீ இயர்ஸில் கண்டிப்பாக இது பெயின்ஃபுல்லாக இருக்க போகுது. கண்டிப்பாக ஐஐடிலையும் விஐடிலையும் படிக்கும் மக்களுக்கு அந்த மாதிரியான அதிகமான வேலைவாய்ப்புகள் கிடைக்காம இருக்க போகுது. பட் ஆனால் ஒரு செவன் எயிட் இயர்ஸில் இது என்ன ஆக போகுதுன்னா இந்தியாவுக்கு நன்மை பயக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா இந்த பிரெயின் ட்ரெயின். அதாவது இந்த மூளை நல்ல நல்ல இந்த யோசிக்கக்கூடிய மூளைகளை வெளிநாட்டுக்கு கடத்தி கொண்டு போயிடுறாங்க. ஏபிஜே அப்துல் கலாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஏற்கனவே ரஷ்யாவில் இருக்கிற விண்வெளி நிறுவனம் கூப்பிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் எங்கள் நாட்டில் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு. பட் அப்துல் கலாம் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இல்லை என் தாய்நாட்டுக்காக தான் நான் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அவரோட ஆராய்ச்சிகளை இங்கே தொடங்கினார். அவருக்கு ரஷ்யாவில் போய் பண்ணியிருந்தா அவர் ஈஸியாக இருந்திருக்கும், டெக்னாலஜி ஈஸியாக கிடச்சிருக்கும். பட் தாய்நாட்டை முன்னேற்றத்துக்காக தான் அப்துல் கலாம் மாதிரியான ஆட்கள் இங்கேருந்து தாய்நாட்டுக்காக வேலை செஞ்சு நாட்டை ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு போயிருக்காங்க. அவர் தயாரித்த மிசைல்ஸாக இருக்கட்டும், பிருத்வி, அக்னி மிசைல்ஸ்லாம் இன்றைக்குமே நமக்கு ஒரு டாப் ப்ரையாரிட்டியில் இருக்குது. ஸோ இந்தியா கண்டிப்பாக இந்தியாவுக்கு இன்னும் அப்துல் கலாம் மாதிரி ஒரு ரெண்டு அப்துல் கலாம் கிடைச்சாலே போதும், இந்தியா எங்கேயோ போயிடும் அப்படிங்கிற யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த ஐஐடி விஐடியில் படிக்கக்கூடிய இந்த டாப் மைண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வெளிநாட்டிலேருந்து வர நிறுவனங்கள் அழகாக ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி சம்பளம் பேக்கேஜ், மாத சம்பளம் சொல்லி அழகாக கூட்டு போயிடுறாங்க. இங்கே குடிக்கக்கூடிய மாணாக்கர்களும் அவர்களுக்கும் பெரும்பாலும் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, பல வருஷங்கள் படிப்பாங்க, கண்டிப்பாக காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் தான் தேசப்பற்று இருக்கும். அதை நம்மளும் தப்பு சொல்ல முடியாது, நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்மளும் அதான் யோசிச்சிருப்போம். ஸோ இது மாதிரியான நேரத்தில் இந்தியாவுக்கு பிரெயின் ட்ரெயினுங்கிறது ஏற்படுது. அதாவது இந்தியாவோட மூளை வெளிநாடுகளில் பயன்படுகிறது, இந்தியாவோட மூளை இந்தியாவோட வளர்ச்சிக்கும் இந்தியாவோட பயன்பாட்டுக்கும் பயன்படலை. இப்படி தான் ஸ்ரீதர் வெம்பு வைக்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசாவை தடுத்து நிறுத்தினால என்ன ஆக போகுதுன்னா, மிகப்பெரிய மூளைகள் இங்கேயே கிடக்க போகிறாங்க. இங்கேயே கிடக்கிற மூளைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக இங்கே இருக்கிற வேலைகளில் சேருவாங்க. அப்படி சேர முடியாத பட்சத்தில் கூட அவங்க பண்ணுற ஸ்டார்ட் அப்போ அவங்க ஆரம்பிக்கிற அந்த பிஸ்னஸோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஐஐடி நாலேஜ்லேருந்து வர்றவங்க கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஜெயண்ட் கம்பெனிஸை நிறுவறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த மூளைகள் இங்கே இருக்கிறனால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை பயக்கும் அப்படின்னு ஸ்ரீதர் வெம்பு அவர்கள் சொல்கிறாங்க. இதை சில பேர் எதிர்க்கிறாங்க, திராவிட கழகத்துல இருந்தால் எதிர்க்கிறாங்க. எதுக்காக எதிர்க்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும், உண்மையிலே புரியல. அவர் எந்த உள்நோக்கத்திலையும் சொல்லலை, இது நல்ல விஷயம்தான். அது எப்படி ஹெச் ஒன் பி விசாவை எப்படி இது பண்ணிட்டாங்க, அது அரசாங்கத்தோட தோல்வி இல்லையா? நான் திரும்பவும் சொல்கிறேன், ட்ரம்ப் அவர்கள் நம்ம நாட்டுக்கு மட்டும் பண்ணல, எல்லா நாட்டுக்கும் தான் இது பண்ணுறாரு. ஒரு வகையில் அவர் பண்ணது நல்லது தான். ஏன்னா நம்ம நாட்டோட மூளைகள் நம்ம நாட்டுக்கு வேலை செய்கிறவங்க வச்சு நம்மளோட பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும், இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த விஐடியில் ஐஐடியிலும் படிக்கிறவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஹெச்ஏஎல்லையோ ஒரு இந்தியாவுக்கோ ஒரு இஸ்ரோவுக்கோ வேலை பார்த்தா எவ்வளோ நல்லாயிருக்கும், அவங்களோட மூளை எப்படி பயன்படும். ஏற்கனவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டேலண்டான இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இந்த ஐஐடிலையோ இந்த விஐடியிலேருந்து வர்றவங்க நம்ம நாட்டோட கவர்மெண்ட் செக்டார்ஸ் கம்பெனிலையோ இல்லைனா ப்ரைவேட் செக்டர் கம்பெனிஸ்லையோ வேலை பார்க்கும்போது நம்ம நாட்டோட பொருளாதாரத்துக்கும் நம்ம நாட்டோட டெல டெக்னாலஜி இன்னோவேஷனுக்கும் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ இதனால் இந்த ஹெச் ஒன் பி விசாவை தடை பண்ணிட்டாங்க, நம்மளால் ஃபாரின் போக முடியாது அப்படிங்கிறத தடுத்துட்டு நம்ம உள்நாட்டிலேயே நமக்கான வேலை வாய்ப்புகளையும் கம்பெனிகளையும் புது டெக்னாலஜியும் உருவாக்குறதுக்கு முக்கியமான வாய்ப்பாக இருக்கும். இது கண்டிப்பாக டூ த்ரீ இயர்ஸில் பெயின்ஃபுல்லாக தான் இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் லாங் டேர்மில் இந்தியாவோட க்ரோத்துக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ட்ரம்ப் அவர்கள் இவ்வாறு செஞ்சது மூலயமா தன் கண்டிப்பாக அவரோட வேலை வாய்ப்பில் மிகப்பெரிய மாற்றம் வரும், இந்த அமெரிக்காவுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாரு. பட்டு என்ன தான் இருந்தாலுமே சில விஷயங்கள் நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணி தான் ஆகணும். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அது எப்படி அதை பாதிக்க போகிறதுங்கிறத வருங்காலத்திலலாம் நம்ம ட்ரம்ப்போட நடவடிக்கைகளையும் அமெரிக்காவோட வளர்ச்சியை வச்சு நம்ம சொல்ல முடியும். பட் ட்ரம்ப் பண்ணதுக்கு ட்ரம்ப்புக்கு நம்ம நல்லது தான் சொல்லணும். நல்ல வேலை பண்ணீங்கய்யா, எங்கள் மூளை எங்கள் நாட்டில் இருக்கட்டும், எங்களுக்காக கொஞ்சம் வேலை பார்க்கட்டும். அவங்களாம் வெளிநாட்டுக்கு போன மூளைகள்லாம் இந்தியாவிலேருந்து எப்பயோ வேலை செஞ்சிருந்தாங்கன்னா இந்தியா இந்நேரம் எங்கேயோ போயிருக்கும். டேக்ஸ் கட்ட பயந்து ஃபாரினுக்கு ஓடினவங்க தான் அதிகம். அவங்களாம் இங்கேருந்து ஒரு பிளேட் டேக்ஸ் கட்டியிருந்தாலே இந்தியா எங்கேயோ போயிருக்கும். பட் ஓகே, எதை பற்றியும் நம்ம பேசக்கூடாதான், பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, நம்ம டேக்ஸ் கட்ட நிலைமையில இல்லை, நம்மளே பாவம் அஞ்சு பத்துக்கு நாள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு இந்தியாவிலேருந்து இந்தியாவை முன்னேற்றத்துக்கு வழியை பார்ப்போம். பயந்து ஓடுறோம், பயந்து ஓடுறோம், பயந்து ஓடுறோம், எல்லாருமே பயந்து ஓடுறோம். எதுக்காக பயந்து ஓடுறோம்? இந்தியாவில் டேக்ஸ் அதிகமாக இருக்குது, இந்தியா க்ளீனாக இல்லை, இந்தியாவில் ரோடு இல்லை. பட் நம்மளாம் டேக்ஸ் கட்டாமல் ஃபாரின் போய் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் இந்தியா அப்படியே தானே இருக்கும். இந்தியாவை யார் டெவலப் பண்ணுவா? அது நம்ம ஒவ்வொருத்தர் கையில் இருக்குங்கிறத மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.